அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஐந்து விடயங்களை கூறி இந்த ஐந்து விடயத்தை பற்றிய முழு அறிவும் என்னிடத்தில் தான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். ஐந்து விடயத்தை பற்றிய அறிவு உலகத்திலே யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூட இந்த ஐந்து விடயங்களை பற்றிய அறிவு கொடுக்கப்படவில்லை. அல்லாஹுக்கு மட்டும்தான் இந்த ஐந்து விடயத்துடைய அறிவு முழுமையாக இருக்கிறது. அந்த ஐந்து விடயங்கள் என்ன என்பதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா லுக்மான் அத்தியாயம் 31 வசனம் 34 கடைசி ஆயத்திலே ஒரு ஐந்து விடயத்தை பற்றி கூறுகிறான். இந்த ஐந்து விடயத்துடைய அறிவு உலகத்திலே வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூட இந்த ஐந்து விடயத்துடைய அறிவு கொடுக்கப்படவில்லை. எனவே இந்த ஐந்து விடயத்தை பற்றி முழுமையாக அல்லாஹுக்கு மட்டும் தான் தெரியும் என்று அல்லாஹ் தன்னுடைய சக்தியை இந்த ஆயத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறான். அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறும் பொழுது, இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்ஸும் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்ஸும் பிஐ அர்தின் தமூத் இன்னல்லாஹ அலீமுன் கபீர் என்பதாக இந்த ஐந்து விடயத்தை அல்லாஹ் சுருக்கமாக குறிப்பிடுகிறான். முதலாவது இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்தஹு இல்மு ஸாஆ, அவனிடத்தில் தான் மறுமை நாளுடைய அறிவு இருக்கிறது என்று கூறுகிறான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் நிகழ்வதற்கு முன்னால் என்னென்ன அடையாளங்கள் நடக்கும் என்று வகைப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். இந்த அடையாளங்கள் நடந்துவிட்டால் ஃபர்தகிபு, நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள், மறுமை நாள் உங்களுக்கு நெருக்கம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மறுமையுடைய நாள், உலக அழியக்கூடிய நாள், இந்த தினத்தில், இந்த டேட்ல, இந்த நேரத்தில், இந்த நிமிடத்தில், இந்த வினாடியில தான் நடக்கும் என்று நபி அவர்களும் சொன்னது கிடையாது. உலகத்திலே எந்த ஒரு அறிவாளியோ எந்த ஒரு சயின்டிஸ்டோ சொன்னது கிடையாது. அப்படி சொன்னாலும் அது சாத்தியமற்ற விடயம். அருமையானவர்களே, உலகம் எப்பொழுது அழியும், மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும், எக்ஸாக்டா எந்த டேட்ல எந்த தினத்தில் ஏற்படும் என்ற அறிவு அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் இருக்கிறது. இரண்டாவது அல்லாஹ் கூறுகிறான், வயுனஸ்ஸிலுல் கைஸ், அல்லாஹ் மழையை பொழிவிக்கிறான். இந்த மழை பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் இருக்கிறது என்று கூறுகிறான். இப்பொழுது எங்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம். அது என்னவென்று சொன்னால், இன்று வானிலை அறிக்கை மூலமாக நாளை இந்த இடத்தில் மழை பெய்யும் என்று கூறுகிறார்களே, அவர்கள் சொன்ன பிரகாரம் மறுநாள் அதே சந்தர்ப்பத்தில் அந்த இடத்தில் மழை பொழிகிறதே, இந்த இடத்திலே வெயிலடிக்கும் என்று கூறுகிறார்கள், அவர்கள் சொன்ன பிரகாரம் வெயிலடிக்கிறதே, அப்படி இருக்க எப்படி இந்த விடயம் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் முழு அறிவும் இருக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். அருமையானவர்களே, உலகத்திலே முடிவு செய்யப்பட்ட விடயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹுடைய ஏற்பாடில் நாளை 3 மணிக்கு மழை பொழியும் என்று இருக்கிறது. இவர்களும் ஏதோ சில ஆராய்ச்சிகளை வைத்து நாளை இந்த இடத்திலே மழை பெய்யலாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் வானிலை அறிக்கையை அவதானித்திருந்தால் அவர்கள் எப்படி கூறுவார்கள்? நாளை இந்த இடத்தில் கனமழை பெய்யக்கூடும், சந்தேகத்துடைய அடிப்படையில், கேள்விக்குறியுடைய அடிப்படையில் தான் அவர்கள் அந்த அறிக்கைகளை வாசிப்பார்கள். நாளை இந்த இடத்திலே வெயில் அடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று அவர்கள் உறுதியாக சொல்ல மாட்டார்கள். ஏதோ சந்தேகத்துடைய பார்வையில் தான் அவர்கள் இவ்வாறான அறிக்கைகளை விடுவார்கள். அல்லாஹ்வுடைய முடிவிலே நாளை மழை பெய்ய வேண்டும் என்றிருந்தால் இவர்கள் சொன்ன விடயம் அந்த இடத்திலே ஒத்துப்போவதின் காரணமாக மழை பொழிகிறது. அதனால வானிலை அறிக்கை உண்மை என்று யாராலும் நம்ப முடியாது. பல சந்தர்ப்பங்களில் நாங்களே பார்த்திருக்கிறோம், நாளை மழை பொழியும் என்று வானிலை அறிக்கையில் சொல்லப்படும், ஆனால் நாளை அந்த சந்தர்ப்பத்திலே கடும் வெயில் அடிக்கும். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு இடத்திலே அல்லாஹ் மழையை பொழிவிக்கிறான் என்றால் அந்த மழையிலே எத்தனை துளிகள் இருக்கின்றன, அந்த ஒவ்வொரு துளியுடைய வெயிட் எவ்வளவு என்று எந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு சொல்ல முடியும்? அருமையானவர்களே, யாருக்கும் சொல்ல முடியாது. எத்தனை கிலோமீட்டர், எத்தனை சதுர கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் அந்த மழை பொழியும், எங்கெல்லாம் பொழியும் என்று யாருக்காவது சொல்ல முடியுமா? யாருக்கும் சொல்ல முடியாது. எனவே இந்த மழை பற்றிய முழு அறிவு அல்லாஹ்விடத்திலே மட்டும் தான் இருக்கிறது. அதில் எத்தனை துளிகள், அந்த துளிகளுடைய வெயிட் எவ்வளவு, கனம் எவ்வளவு, அது எந்த பிரதேசத்திலே பெய்யும், அதிலே இலைகளில் எத்தனை துளிகள் படும், மண்ணிலே எத்தனை துளிகள் படும், வீட்டுடைய கூரையிலே எத்தனை துளிகள் படும், மக்களுடைய தலையின் மீது எத்தனை துளிகள் விழும் என்று எந்த ஆராய்ச்சியாளருக்காவது சொல்ல முடியுமா? இல்லை அருமையானவர்களே, அதை பற்றிய முழுமையான அறிவு அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது, வயஅலமு மாஃபில் அர்ஹாம், கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய விடயத்தை அல்லாஹ் அறிகிறான். ஒரு தாயுடைய கர்ப்பத்திலே அந்த குழந்தை எப்படி இருக்கிறது என்ற முழு அறிவும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சிலருக்கு இன்னொரு சந்தேகம் ஏற்படலாம். இன்று ஸ்கேன் மூலமாக இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை அவர்கள் கூறுகிறார்களே, டாக்டர்ஸ்மார் கூறுகிறார்களே, கைகள் அசைகிறது அல்லது இந்த குழந்தைக்கு இந்த நோய் இருக்கிறது என்று வயிற்றிலே இருக்கக்கூடிய குழந்தையை பற்றி அவர்கள் கூறுகிறார்களே, அப்படி இருக்க அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் இதை பற்றிய அறிவு இருக்கிறது என்று எப்படி நீங்கள் கேட்க முடியும் என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்படலாம். அருமையானவர்களே, இன்று ஸ்கேனை எடுத்துக்கொண்டால் 4 மாதத்துக்கு பிறகுதான் அந்த குழந்தையை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி பண்ணி கூறுகிறார்கள். 4 மாதத்துக்கு முன்னால் அந்த குழந்தையுடைய நிலைமை எப்படி, அந்த குழந்தை இந்திரிய துளியாக இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறது யாருக்காவது சொல்ல முடியுமா? இரத்த கட்டியாக மாறும் பொழுது அது எப்படி இருக்கிறது? அது சதை கட்டியாக மாறும் பொழுது எப்படி இருக்கிறது? ஆரம்ப ஸ்டேஜ் 4 மாதத்துக்கு முன்னால அந்த குழந்தை, அது மட்டுமல்ல அருமையானவர்களே, அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்னாலே, அந்த தம்பதிகள் திருமணம் முடிப்பதற்கு முன்னாலே அந்த குழந்தை எந்த தாயுடைய கற்பத்துக்கு போக வேண்டும் என்ற அறிவு உலகத்திலே வேறு யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் மட்டும் தான் அறிந்தவன். அருமையானவர்களே, சில சந்தர்ப்பங்கள்ல ஸ்கேன்ல ஆண் குழந்தை என்று கூறியிருப்பார்கள், ஆனால் பிறப்பது பெண் குழந்தை. பெண் குழந்தை என்று கூறியிருப்பார்கள், பிறப்பது ஆண் குழந்தை. இப்படி மாற்றங்கள் ஏற்படுவதற்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கின்றன, எத்தனை விடயங்கள் நடந்திருக்கின்றன அருமையானவர்களே. எனவே தான் அதை உறுதியாக யாராலும் சொல்ல முடியாது. இந்த விடயத்தை பற்றிய முழு அறிவு அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. சூரா ராதிலே அல்லாஹ் கூறும் பொழுது, அல்லாஹ் யஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பங்களிலே இருக்கக்கூடிய விடயத்தை அல்லாஹ் தான் அறிகிறான் என்று தெல்ல தெளிவாக கூறுகிறான். எனவே இதை பற்றிய முழுமையான அறிவு அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் இருக்கிறது. நான்காவது அல்லாஹ் கூறுகிறான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் நாளை அது எதை சம்பாதிக்க போகிறது என்பது தெரியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். நாளை ஒரு மனிதன் என்ன சம்பாத்தியத்தை அவன் செய்ய போகிறான், அவனுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்க போகிறது, எவ்வளவு நஷ்டம் ஏற்பட போகிறது, எவ்வளவு வியாபாரம் நடக்க போகிறது என்ற முழு அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும் என்று அல்லாஹ் கூறுகிறான். யாருக்காவது சொல்ல முடியுமா நாளை எனக்கு இந்த அமௌண்ட் கிடைக்க போகிறது? சரியாக சொல்ல முடியுமா? 10,21,350 ரூபாய் அல்லாஹுடைய அறிவிலே இருக்கும் என்று சொன்னால் அதை தாண்டி ஒரு ரூபாய் கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அருமையானவர்களே, இந்த மனிதருக்கு சொல்ல முடியுமா நாளை இந்த அமௌண்ட் தான் எனக்கு கிடைக்க போகிறது என்று? ஒவ்வொருவரும் யோசிப்பார், நாளைக்கு என்ன நிலைமை என்னவாகுமோ, நாளைக்கு லாபம் கிடைக்குமா அல்லது நஷ்டம் ஏற்படுமா என்று தான் ஒவ்வொருவரும் நாளையை பற்றி நினைப்பார்கள். ஆனால் நாளையுடைய சம்பாத்தியத்தை பற்றி யாராலும் தெளிவாக சொல்லவே முடியாது. அது அல்லாஹுக்கு மட்டும் அறிந்த விடயம். அருமையானவர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹ் ஐந்தாவதாக கூறுகிறான், வமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமூத், எந்த ஒரு ஆத்மாவும் அது எந்த பூமியிலே மரணிக்கும் என்ற விடயமும் தெரியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். நான் இந்த இடத்தில் மரணிப்பேன் என்று எனக்கு ஷுவராக சொல்ல முடியாத அருமையானவர்களே, அல்லாஹுடைய முடிவில் என்னுடைய மரணம் இந்த ஊரில் ஏற்பட வேண்டும் என்றிருந்தால் அந்த ஊரில் தான் ஏற்படும். அருமையானவர்களே, நான் உங்களிடத்திலே ஒரு துஆவை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய மரணம் மதீனாவிலே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பூமியிலே, அந்த ரௌதாவிலே என்னுடைய மரணம் ஏற்பட வேண்டும் என்று தான் நான் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்கிறேன். என்னுடைய மரணம் ஏற்பட்டு அந்த கபர் கூட ஜன்னத்துல் பக்கியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் இதை துஆவிலே சேர்த்துக் கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆகவே யாராலும் இந்த மனிதர் எந்த இடத்திலே மரணிப்பார் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்திவிட்டால் அந்த இடத்திலே ஒரு காரணத்தை ஏற்படுத்துகிறான். ஹதீஸ்ல தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதியுடைய 2147வது சஹீஹான ரிவாயத், அபூ உஸ்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா கதல்லாஹு பிஅப்தின் ஐ யமூத பிஅர்தின், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு பூமியிலே மரணத்தை முடிவு செய்து விட்டால் ஜஅல லஹு இலைஹா ஹாஜத்தன், அந்த இடத்திற்கு அல்லாஹ் ஒரு தேவை ஏற்படுத்தி விடுகிறார். அந்த தேவைக்காக வேண்டி அந்த இடத்திற்கு அவர் செல்கிறார். அந்த இடத்திலே அவருடைய மரணம் ஏற்பட்டு விடுகிறது. இன்று நாங்கள் கேள்விப்படுகிறோமே, நன்றாகத்தான் இருந்தார், அவர் ஃபொரீனுக்கு போனார், துபாய்க்கு போனார், UAEக்கு போனார், அமெரிக்காவுக்கு போனார், அங்கே அவருடைய மரணம் ஏற்பட்டு விட்டது என்று. அல்லாஹுடைய முடிவில் அவருக்கு அமெரிக்காவில் தான் ரூஹ் கைப்பற்றப்பட வேண்டும் என்று இருந்தால் அந்த இடத்திற்கு அல்லாஹ் எப்படியாவது ஒரு தேவையை ஏற்படுத்துவார். அவர் அங்கே செல்வார், அங்கே அவருடைய மரணம் ஏற்படும். துபாயில மரணம் ஏற்படும் என்றிருந்தால் அங்கே அல்லாஹ் ஒரு தேவை ஏற்படுத்துவான், அவர் அங்கேயே மரணிப்பார். ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டுக்குள்ளாலே வேறு ஒரு ஊரில் இவருக்கு மரணம் முடிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு தேவையை அந்த ஊரிலே அல்லாஹ் ஏற்படுத்துவான், அவர் அங்கே செல்வார், அவருடைய மரணம் ஏற்படும். அருமையானவர்களே, இதுதான் இதனுடைய ரகசியம். ஆகவே இந்த ஐந்து விடயத்தை பற்றிய முழு அறிவு அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் இருக்கிறது. அல்லாஹ் இந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான்? இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அலீமுன், மிக அறிந்தவன், ஹபீருன், மிக சூழ்ந்தறிந்தவன். இந்த விடயம் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை உறுதியாக முடிக்கிறான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை முழுமையாக நம்பி, அவனுடைய வாக்குறுதிகளை முழுமையாக நம்பி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.